இப்போது சிற்பி காளானை வச்சுட்டு ஒரு சப்ஜி செய்யலான்னு இருக்கோம். பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல கடலை எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்குங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சோம்பு 2 ஸ்பூன் போடுவோம், இது வாசனைக்காக. பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். எலசான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வச்ச இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தண்ணி 2வது கிளாஸ் ஆட் பண்ணிட்டோம்.
ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் சிற்பி காளான் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கொதிருச்சு. இப்போ சிற்பி காளான் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுதான் முக்கியமான கட்டம்.
சிற்பி காளான் போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா குழஞ்சிடும். லோ ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும், வெந்துடும். சிற்பி காளான் போட்டாச்சு, மசாலா மேலே வச்சாச்சு. லோ ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸு மூடி வைப்போம். சிற்பி காளான் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். ஸோ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லியும் போட்டாச்சு. சிற்பி காளான் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.